ஐபிஎல்ல மிட் சீசன் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் எந்தெந்த டீமுக்கெல்லாம் பிளே ஆஃப் சான்சஸ் இருக்குங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிளே ஆஃப் போகிறதுக்கு 8 வின்னு தான் கட் ஆஃபாக இருக்குது. ஸோ நம்ம கீழே இருந்து வருவோம். சென்னை, ராஜஸ்தான், ஹைதராபாத் 3 பேருமே ஒரே நிலைமையில தான் இருக்காங்க. 7 மேட்சில் 6 வின் ஜெயிக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய டீம், எவ்வளோ ஒரு ஃபார்மான டீமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நல்ல பிளேயர்ஸ் இருந்தாலும் தொடர்ச்சியாக 3-4 வெற்றி பெறதே பெரிய விஷயம். பட் இவங்க வந்து 6 வின் 7 மேட்ச்லங்கிறது. ஸோ என்னை பொறுத்தவரை ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகட்டும், சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகட்டும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ஆகட்டும், அவங்க 2 பேருக்குமே ஆனால் வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. ஸோ 1 or 2 match loss ஆனாலே அவங்க வெளியேற வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அவங்க பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மும்பை இந்தியன்ஸ் அண்ட் கொல்கத்தா 2 பேருமே பார்த்தீங்கன்னா 5 வின்னு வேணும் 7 மேட்ச்சு. ஸோ 2 பேருக்குமே ஈக்குவலான சான்சஸ் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ ஈக்குவலான சான்ஸ், ஃபைட்டிங்கான சான்ஸ் கூட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ 7 மேட்சில் 5 ஈஸிங்கிறது ஈஸி. மேபி ஒரு டீம் ஒரு 4 வின் பண்ணலாம், ஒரு டீம் 5 வின் பண்ணலாம். ஸோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். ஸோ லக்னோ, பஞ்சாப், குஜராத், ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 வின்னு 8 மேட்ச்சில், லக்னோ மட்டும் 7 வின்னு. ஸோ 4 வின்னு 7 மேட்ச்சில் 4 வின் பண்ணணும். ஸோ இவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்ல சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆஃப் வின் பண்ணால் போதும், 8ல் 4 வின் பண்ணால் போதுங்கிற பட்சத்தில் 4 மேட்ச் தோந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இவங்க குஜராத், பெங்களூர், பஞ்சாப், லக்னோ சூப்பர் சான்சஸ் இருக்குது. டெல்லிக்கு வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். 8 மேட்ச்சில் 3 தான் ஜெயிக்கணும். ஸோ இங்கே இருக்கிற வேலை இந்த டீம்லேயே எந்தெந்த டீமுக்கெல்லாம் பிளே ஆஃப் சான்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு பிரகாசமாக இருக்குது, குஜராத்துக்கு இருக்குது, பெங்களூருக்கு இருக்குது, பஞ்சாப், லக்னோக்கு இருக்குது. ஸோ இந்த 5 டீம் ப்ளஸ் அந்த 2 டீம் கொல்கத்தா அண்டு மும்பை. ஸோ இந்த 7 டீமுக்குள்ள போட்டி, அந்த 4 டீம் யாருங்கிறதுல. ஸோ இதில் ஓவராலாக பார்க்கும்போது டெல்லி, குஜராத், பெங்களூர், பஞ்சாப் சேஃபான இதில் இப்போதைக்கு இருக்கிறாங்க. ஸோ லக்னோ, கொல்கத்தா, மும்பைக்குள்ள போட்டி இருக்குதோங்கிறது நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம், இந்த ஹைதராபாத், ராஜஸ்தான், சென்னை யாராவது அதிர்ச்சி கொடுத்து தொடர்ந்து ஜெயிச்சு வராங்களான்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க